Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட மார்ச் பன்னெண்டு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்றைக்கி எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, கதிரோட பர்த்டே அப்படிங்கிறனால கோயிலுக்கு போயிருந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கிறா. அந்த இடத்துல வேண்டிகிட்டு இருக்கிறப்பா, எப்படியாவது இவர் வந்து நம்மளை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிகிட்டு இருக்கிறா. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் வந்து இன்னுமே இதெல்லாம் பொய்ன்னு நினச்சிட்டு இருக்கிறான். ஆனால் அவங்க அத்தை காலையிலே எந்திரிச்சு வெளியே வந்தப்போ பிறந்த நாள் அப்படின்னு தெரிஞ்சோடனே அவங்க அத்தை விஷ் பண்ணாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இப்போ அன்பு எங்கே போயிருக்கா தெரியுமா, உனக்காக அர்ச்சனை பண்ணுற கோயிலுக்கு போயிருக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவ எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டுருக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வருது. அவன் உண்மையை வந்து இப்போ தான் புரிய ஆரம்பிக்குது அவனுக்கு. அவங்க அம்மா சொன்னதெல்லாம் பொய் அப்படிங்கிற மாதிரி தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அது தெரிஞ்சுக்கிட்டால் என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஆனால் வந்து இந்த உண்மை தெரிஞ்சதுனால அவன் வந்து திரும்ப வந்து அன்பு மேலே இருக்கிற பாசம்லாம் வந்து அன்பெல்லாம் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க போகுது. அவங்க அம்மா மேலேயும் கலையரசி மேலேயும் வந்து கண்டிப்பாக வந்து வெறுப்பு ஏற்படும். அது அவனுக்கு நல்லது கிடையாது. ஏன்னா வந்து அன்பு அதை எதிர்பார்க்கல. இவ ஜெயிக்க வச்சது காரணமே வந்து அவங்க அம்மா வந்து இறந்துருவாங்கன்னு இவன் சொன்னனால தான் வந்து அவள் வந்து கடைசி நேரத்தில் அவள் பிளானே மாற்றி அவளோட ஓட்டுக்களெல்லாம் அப்படியே மாற்றி ராஜேஸ்வரிக்கு கொடுத்துட்டா அப்படின்ட்டுருக்க. ஸோ இதுதான் வந்து இப்போ வரைக்கும் நடந்தது. ஸோ இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறத தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஆனால் வந்து சீக்கிரமாகவே புரிஞ்சுக்க போகிறான், அன்பு சொன்னதெல்லாம் உண்மை தான், அம்மா தான் வந்து மாற்றிட்டாங்க இந்த விஷயத்தெல்லாம் அப்படிங்கிறது தெரிய போகுது. அது தெரிஞ்சுக்கிட்டால் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவன் தெரிஞ்சுக்கிட்டு அன்பு மேலே இந்த பாசம்லாம் மீண்டும் வந்து கொண்டு வருவானா, இல்லை அவன் வந்து போனது போனது தான், நம்பிக்கை விட்டது விட்டது தான் அப்படின்னு நினச்சிருவானா அப்படிங்கிறத நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.